அதிமுக ஒரு பலமான அரசியல் கட்சியாக இருந்த காலம் மாறி தற்போது அழிவு பாதையை நோக்கி செல்வதாகவும், அவர்கள் திருடர்களை நம்பி வீட்டை ஒப்படைத்து இருப்பதாகவும், நல்லிணக்கத்திற்கு கேடு விளைவிக்கும் செயலில் அதிமுக செயல்பட்டு இருப்பதை தமிழக மக்கள் மறக்க மாட்டார்கள் என திருவள்ளூரில் நடைபெற்ற கண்டன பொதுக்கூட்டத்திற்கு பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் கடுமையாக விமர்சித்துள்ளார். திருவள்ளூர் ரயில் நிலையம் அருகே தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை சார்பில் வக்ஃபு வாரிய சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டன பொதுக்கூட்டம் மாவட்ட தலைவர் சதகத்துல்லா தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில், இந்த வக்ஃபு வாரிய சட்டம் என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக அமைக்கப்பட்ட ஒரு சட்டம். இந்த சட்டத்தின் மூலம் நாட்டின் மத நல்லிணக்கத்தை குலைத்து அதன் மூலம் அரசியல் ஆதாயத்தை தேடும் பாஜகவின் அற்ப அரசியல் யுக்தி இந்த சட்டம் என்றும், பாராளுமன்றத்தில் தொடர்ந்து 2 நாட்களாக வக்ஃபு வாரிய சட்டத்திற்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தும் இந்த வக்ஃபு வாரிய சட்டத்தை கொண்டு வந்திருப்பது அரசியல் வரலாற்றில் ஒரு கேவலமான செயலாக பார்ப்பதாகவும், இதுபோன்ற செயல் பாஜக செய்வது முதல் முறை இல்லை என்றும், 10 ஆண்டு கால ஆட்சியில் இதுபோன்று பல விஷயங்கள் செய்திருப்பதாகவும், வக்ஃபு வாரிய விவகாரத்தில் தமிழ்நாடு பொறுத்தவரையில் அரசியல் தெளிவும் மக்களின் ஒற்றுமையும் ஒரே சீராக இருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாகவும், இந்த விவகாரத்தில் இந்தியாவிற்கே தமிழ்நாடு ஒரு முன்மாதிரியாக இருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் தமிழகத்தில் அதிமுக ஒரு பலமான அரசியல் கட்சியாக இருந்த காலம் மாறி தற்போது அழிவு பாதையை நோக்கி செல்வதாகவும், பாஜகவுடன் சேர்ந்த எந்த ஒரு கட்சியும் முன்னுக்கு வந்ததாக சரித்திரம் கிடையாது என்றும், அதிமுகவின் இந்த செயல் தற்கொலைக்கான செயலாக பார்ப்பதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் அதிமுக திருடர்களை நம்பி வீட்டை ஒப்படைத்து இருப்பதாகவும், அவர்கள் வளர்வதற்கு தமிழகத்தில் நல்லிணக்கத்திற்கு கேடு விளைவிக்கும் செயலில் அதிமுக செயல்பட்டு இருப்பதை தமிழக மக்கள் மறக்க மாட்டார்கள் என அவர் தெரிவித்தார். இந்த கண்டன பொதுக்கூட்டத்தில் ஐக்கிய சமாதான பேரவையின் பொதுச் செயலாளர் முஜிபுர் ரஹ்மான் பஹாவி, திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் வி.ஜி. ராஜேந்திரன், திருவள்ளூர் மாவட்ட அரசு காஜி அப்துல் காதிர், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் நாசர் உசைன் மற்றும் மாவட்டத்தின் அனைத்து முஸ்லிம் ஜமாஅத் ஒருங்கிணைப்பு கமிட்டி நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு பாஜக அரசின் வக்ஃபு வாரிய சட்டத்திற்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
திருவள்ளூர் மாவட்டத்தில் தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபையின் சார்பாகவும் திருவள்ளூர் மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையின் சார்பாகவும் வக்ஃபு பில், வக்ஃபு சட்டம் 2025 இதை எதிர்த்து ஒரு மாபெரும் கண்டன போராட்டம் இன்று நடைபெற்றது. இதில் நம்மளுடைய திருவள்ளூர் மாவட்ட ஜமாத்துல்லா உலமா சபையின் தலைவர் திரு BM சாவத்துல்லா அவர்களின் தலைமையில் நாங்கள் எல்லாருமே இன்று கூடி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இந்த வக்ஃபு சட்டம் என்பது இந்திய ஜனநாயகத்திற்கு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கும் எதிரான, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை தூண்களுக்கு எதிராக அமைக்கப்பட்ட ஒரு சட்டம். இது அமைக்கப்பட்டதின் நோக்கமே வந்து இந்த நாட்டில் வந்து ஒரு மத நல்லிணக்கத்தை குலைத்து அதன் மூலமாக அரசியல் ஆதாயம் தேடும் ஒரு அல்ப அரசியல் ஒரு யுக்தி, பாஜக அவர்களின் அல்ப அரசியல் யுக்தி தான் இந்த சட்டம். இந்த சட்டத்தை எதிர்த்து பாராளுமன்றத்தில் 2 நாட்களாக எல்லா எதிர்கட்சிகளும் ஒரு தொடர்ந்து வாக்குவாதம் செய்து, அது இல்லாமல் இந்த ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டியிலையும் ஒரு 200 பக்க டிசன்ட் நோட்டு கொடுத்தும் கூட இந்த வக்ஃபு பில்லை அவர்கள் கொண்டு வந்திருப்பது ஒரு உண்மையான ஒரு நம்மளுடைய அரசியல் ஜனநாயக வரலாறில் ஒரு கேவலமான செயல் என்பதை நான் வந்து இந்த இடத்துல நான் பதிவு செய்கிறேன். இப்படிப்பட்ட செயல்களை இது வந்து பாஜக செய்வது முதல் முறை அல்ல. இது இவர்களுடைய 10 ஆண்டா கால ஆட்சியில் பல விஷயங்களை இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அந்த விஷயங்கள் எல்லோத்திற்கும் கூட மக்கள் வந்து திரளாக பதிலடி கொடுத்திருக்கிறோம். அதே மாதிரி பதிலடி இந்த தடவையும் வலுவாக கிடைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து அரசியல் தெளிவும் மக்களுடைய ஒற்றுமையும் ஒரே சீராக இருப்பது ரொம்ப ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு விஷயம். இந்தியாக்கே வந்து தமிழகம் வந்து இந்த விஷயத்திலையும் ஒரு முன்மாதிரியாக இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த உங்களுடன் வாயிலாக நான் என்னுடைய இஸ்லாமிய நண்பர்கள் எல்லோருக்கும் நான் கூறிக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், இது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான ஒரு செயல், இந்தியா எனும் சிந்தனைக்கு எதிரான செயல். இந்த போராட்டத்தில் இந்தியா எனும் சிந்தனையை நம்புபவர்கள், அவர்கள் எந்த மதமாக இருந்தாலும் சரி, எந்த இனமாக இருந்தாலும் சரி, எல்லோரும் ஒன்று சேர்ந்து இணைந்து போராட்ட களத்தில் இருப்போம் என்ற வாக்குறுதியை நாடாளுமன்ற உறுப்பினராக நான் வந்து இங்கே கொடுத்துக்க விரும்புகிறேன். அப்புறம் என்னுடைய இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட எல்லா என்னுடைய தோழர்களுக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றிகள். போராட்டத்துக்கு வந்து அவர்களுடைய எங்களுக்கு அவங்களுடைய அந்த சப்போர்ட்டை கொடுத்த எல்லோருக்கும் கூட என்னுடைய நன்றிகள்.
இஸ்லாமியர்களோட சகோதரன் நான் சொல்லிக் கொள்கிற இபிஎஸ் பாஜகவோட கை கோத்திருக்கிறத பத்தி.
ரொம்ப ஒரு அதாவது அஇஅதிமுக என்பது ஒரு பெரிய அரசியல் சித்தாந்தமாக பலமாக இருந்த காலம் போய் இன்னைக்கு அவர்கள் அழிவு பாதையை நோக்கி போகிறார்கள் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. பாஜகவுடன் சேர்ந்த எந்த கட்சியுமே இது வரைக்கும் வந்து முன்னாடி வந்ததா சரித்திரமும் கிடையாது. அவர்களுடைய மோடஸ் ஆப்ரண்டியே வந்து ஒரு கட்சியோட சேர்வது, அதே கட்சியை முதுகில் குத்திட்டு அந்த கட்சியை புறம் தள்ளிவிட்டு முன்னாடி வருவது அவங்களுடைய வேலை. இன்னைக்கு அஇஅதிமுகவை செய்திருப்பது எப்படி அவங்க அதை முடிவு பண்ணாங்கன்றது கூட எனக்கு புரியலை. அரசியலாக இது ஒரு தற்கொலை அஇஅதிமுக.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.